அன்பு நேயர்களே, என்னுடைய ஆத்ம வணக்கங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நல்லதுதான் நடக்கும். ஏனென்றால் உங்க ராசிக்கு சனி பகவான் பதினோராம் இடத்துக்கு வந்து சேர்கிறார். பதினோராவது லாபஸ்தானம். எப்பயுமே பதினோராம் இடத்திலே எந்த கிரகம் வந்தாலுமே நன்மை தான் செய்யும். அது நல்ல கிரகம் வந்தாலும் கெட்ட கிரகம். அந்த வகையில பார்க்கும்போது பதினோராம் என்பது லாபஸ்தானம். கண்டிப்பாக லாபத்தை கொடுப்பார். பெரியவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுப்பார். தொழில் பண்ணீங்களா அதில் லாபம் கிடைக்கும். வியாபாரம் பண்ணீங்களா அதில் வளர்ச்சி உண்டு, அபரிதமான லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அதுக்குண்டான ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் எல்லாமே கிடைக்கும். இது மாதிரி எல்லா வகையான லாபத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். சனி பகவான் அமர்ந்தவுடன் அவருடைய பலன் கொடுத்துட மாட்டார். எப்படி குரு பெயர்ச்சியிலே குரு பகவான் தன்னுடைய பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியே மூன்று மாதம் முன்னாடியே பலன் கொடுத்துருவார். அவர் சுபர், இவர் அவசுபர், பாவ கிரகம் என்று சொல்லக்கூடியவர். இருந்தாலும் நன்மை, நல்ல கிரகம், உயர்ந்த கிரகம், உன்னதமான கிரகம், எல்லோரும் போற்றக்கூடிய கிரகம், சனீஸ்வரன், ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்ற கிரகம். அப்பொழுது இவர் அமர்ந்த பிறகு மூன்று மாதம் கழித்து தான் பலன் கொடுப்பார். அதனால எடுத்தோடனே பலன் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. சனி பயிற்சிக்கு மட்டும் லேட்டாக தான் நடக்கும். ஏன்னா அவர் எப்பயுமே மந்தகதியில தான் இருப்பார். எல்லாமே ஸ்லோவாக தான் பண்ணுவார், மெதுவாக தான் செய்வார். அப்போ பலன்களும் மெல்லமாக தான் நடக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு உங்க ராசியை பார்க்குறாரு. அது இல்லாமல் ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், இந்த மூணு இடம் பார்க்குறாரு. உங்க ராசியை பார்ப்பதனால அதுவும் சுக்கிரனுடைய வீடு. உங்க ராசியை சுக்கிரன் இல்லையா? சுக்கிரனுக்கும் சனி பகவானுக்கும் நட்பு தான். அப்ப கண்டிப்பா நன்மை தான் செய்வார். இதனால் வரைக்கும் இந்த மந்த நிலை மாதிரி சுறுசுறுப்பாயிடுவீங்க. அது இல்லாமல் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும், தைரியம் ஏற்படும், துணிச்சல் ஏற்படும். எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் பார்த்துடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. தெளிவாயிடுவீங்க. இதனால் வரைக்கும் ஏமாந்துருப்பீங்க, இனிமே உஷாராயிடுவீங்க. நேற்று வரைக்கும் அவன் ரொம்ப ஏமாளியா இருந்தான்ப்பா, இப்போ என்னன்னு பார்த்தா ரொம்ப கணக்கு கேட்குறான், அதனால என்ன பலன்னு கேட்குறான், இது நான் செஞ்சா எனக்கு என்ன நன்மைன்னு கேட்குறான், இப்படிதான் கேட்குறான்ப்பா, யாரும் ஒன்று சொல்லி கொடுத்துன்னு தெரிலப்பான்னு. ஆனால் சனி பகவான் தான் அதை உங்களுக்கு அதை உற்பத்தி பண்ணி கொடுப்பார் சனி பயிற்சிக்கு அப்புறம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறனால குழந்தைகள், புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். அது நல்ல புத்திரபாக்கியம், சத்புத்திரம்னு சொல்லுவாங்க. சத்புத்திரம்னா என்ன தெரியுமா? நன்மக்கட்பேறு, நல்ல குழந்தையா பிறக்கும். அதுதான். அப்போ சனி பகவான் பார்வைப்படும் போது நல்ல குழந்தையா பிறக்கும். நீதிமான், சத்தியவான் அப்படிதான் சொல்லுவாங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த புத் சில பேர் புத்திர புத்திரி இருப்பாங்க, அவங்களுக்கு நன்மை ஏற்படும். கல்வியில் வளர்ச்சி, போட்டி பந்தயத்தில் ஈடுபட்டு அதில் பரிசு பாராட்டு எல்லாமே கிடைக்கும். இதெல்லாமல் மக்கள் தொடர்பு ஸ்தானமும் அதான் சொல்லப்படுது. அப்போ அரசியலில் சினிமாவில் இருக்கவங்க கண்டிப்பாக பிரபலம் ஆவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக பிரபலம் அடைவார்கள். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை எல்லாமே கிடைக்கும். அடுத்ததாக உங்கள் நினைத்த விஷயங்கள் நடக்கும். உங்க மனசுல ஏதாவது நினைச்சிருந்தீங்கன்னா இது வரைக்கும் நடக்காம இருக்கும், அது இப்போ நடக்கும். அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நீங்க செய்ய வேண்டும். உங்களுக்கு ஐந்தாம் இடம் தான் குலதெய்வ வழிபாடு, பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ குலதெய்வ வழிபாடு செய்யணும் கண்டிப்பா. அடிக்கடி குலதெய்வ கோயில் போயிட்டு வரலாம். எந்த ஒரு விஷயத்தை தொடங்க முடியல குலதெய்வத்தை வச்சு முன்னெடுத்து பண்ணணும், இதெல்லாம் செஞ்சுட்டு வரணும். அது இல்லாமல் பயணங்கள் மூலியமா உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பா இருக்குது. அப்போ கண்டிப்பா டிராவல் பண்ண பண்ண உங்களுக்கு அதுக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். சில பேருக்கு உட்கார்ந்த இடத்துல சம்பாதிச்சிருவாங்க. உங்களுக்கு அப்படி இல்லை. அதுக்குண்டான நேரம் காலம் போது நீங்க வெளியே போனாதான் காசு. அப்போ என்ன பண்ணணும்? பயணங்கள் ஏற்படுத்திக்கிட்டே இருப்போம். அது ஏற்பட கூட நம்மளே ஏற்படுத்தி அதை போயிட்டு வரணும். நான் அங்கே போயிட்டு வரேன், எங்கே போயிட்டு வரேன், இப்படி தான் சொல்லிட்டு போகணும். அது இல்லாமல் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறதால் அது ஆயுள் ஸ்தானம் சொல்லப்படுது. கண்டிப்பாக ஆயுள் விருத்தி ஏற்படும், விபத்துகள் கண்டங்கள் தவிர்க்கப்படும், வந்து வந்து போயிடும், உங்களுக்கே தெரியும். அது குலதெய்வ வழிபாடு வேற பண்றீங்கல்ல, அதனால கண்டிப்பா காப்பாற்றப்படுவீர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். ஏற்கனவே பழைய நட்பா இருந்திருக்கும், ஏதோ வெளிநாடு போயிருப்பாங்க, அதுக்கப்புறம் கான்டாக்ட் இல்லாமல் இருக்கும். இப்போ அவங்க வருவாங்க, அவங்க மூலியமா நட்பு கிடைக்கும், மீண்டும் தொடரும். அது நட்பா இருக்கலாம், உறவா இருக்கலாம், அவங்க மூலியமா நன்மை நடக்கும். இது இல்லாமல் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் என்ன? ஏற்கனவே பதினோராம் இடத்துல வந்திருக்காரு, லாபஸ்தானம்னு சொல்லியிருக்கேன். லாட்டரி சீட்டு, புதையல், பூர்வீக சொத்து, சொத்துக்கள் வர்றது, யாராவது இருக்கிற சொத்தை அவங்க உங்க பேர்ல எழுதி வைக்கிறது, இது மாதிரிலாம் நடக்கும். அதுதான் அதிர்ஷ்டங்கள். அதிர்ஷ்டங்கள் என்ன? எதிர்பாராம வர்றதுதான் அதிர்ஷ்டம். அது எல்லாமே நடக்க போகுது. அதனால இந்த சனி பயிற்சியில உங்களுக்கு ரொம்ப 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 நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. இருந்தாலும் எல்லாமே நல்ல ப்ளஸ்ஸாக தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்போ உங்களுக்கு கெடுபலங்க ஏற்படக்கூடிய விஷயத்தையும் சொல்லி தான் ஆகணும். அப்போ சனி பயிற்சி ஆரம்பத்திலேயே ஒரு மூணு மாத காலம் வரைக்குமே ரொம்ப கவனமா இருக்கணும். நட்பு உறவு பிரியக்கூடிய அமைப்பு, ஆஹ் தொழிலில் போட்டி, எதிரிகள் தொல்லை எல்லாமே ஒரு ரெண்டு மூணு மாத காலம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் சரியாகும். அப்போ நீங்கள் கவனமா இருக்கணும். அடிக்கடி தெய்வ வழிபாடு பண்ணிக்கணும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரணும். சனிக்கு பிரீத்தியான பிரசித்தி பெற்ற கோயில் போயிட்டு வரலாம். இதெல்லாமே செஞ்சுட்டு வரலாம்.
அது இல்லாமல் உங்க ராசியில பிறந்தவங்க வழக்கறிஞர், சட்டத்துறையில இருந்தீங்கன்னா, வழக்கறிஞர் நீதிபதியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டு, பரிசு, வெகுமதி, மக்கள் மத்தியில் பிரபலம் எல்லாமே ஆகுங்க. இதெல்லாமே கண்டிப்பா நடக்கும். அப்போ எது எப்படி பார்த்தாலும் ரிஷப ராசிக்கு இந்த சனி பயிற்சி ரொம்ப நல்ல விஷயமா தான் இருக்கு. இருந்தாலும் நீங்க பிரயாணத்துல போகும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும், கொடுக்கலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதுமானது. பொதுவாகவே நல்லதா இருக்கு போதும். அதனால நீங்க செய்யக்கூடிய இறைபரிகாரம் பார்க்கும்போது உங்க ராசி அதிபதி சுக்கிரன், அப்போ சுக்கிரனுக்கு அம்மன் வழிபாடு பண்ணலாம். அப்போ சனிக்கு பிடித்த அம்மன் யாருன்னா, அப்போ சனியோட பிரீத்தி குறையணும்னா யாரு? காளி அம்மன், வாராகி அம்மன், கருமாரி அம்மன், இவங்கெல்லாமே சனிக்கு சனியோடைய அந்த இதை தாக்கத்தை குறைக்கக்கூடிய தெய்வங்கள். அப்போ இவங்களையும் நீங்கள் வணங்கிட்டு வரலாம், கண்டிப்பாக வணங்கிட்டு வரலாம். அவங்கள வணங்க வணங்க அவங்களுக்கு அந்த சனி பிரீத்தி ஏற்படும். செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது வயது முதிர்ந்த பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு, திருமணம் ஆகாத பெண்களுக்கு இவங்களாம் உதவி பண்ணிட்டு வரலாம். முதியோர் இல்லம் சென்று அவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். சனிப்பெயர்ச்சி காலத்துல ஆடை தானம் கொடுக்கிறது ரொம்ப விசேஷமா சொல்லப்படுது. அப்போ அந்த ஆடை தானம் பண்ணும்போது உங்களுக்கு ஆயுள் கண்டிப்பாக விருத்தி இருக்கும். பொதுவாக ஆயுள் தானம், ஆடை தானம் பண்ணா ஆயுள் விருத்தின்றது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆயுள்காரன் தானே சனி பகவான். அப்போ கண்டிப்பாக நீங்கள் முதியோர் இல்லம் செல்லும் பொழுது சாப்பாடு மட்டும் கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி வசதி வாய்ப்பு ஏற்ற மாதிரி துணிமணி கொடுத்துட்டு வரலாம். அது உங்களுக்கு மேலும் ஆயுளை நீட்டிக்கும், இதெல்லாம் செய்யும். அப்போ நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தானம் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது, நல்ல விஷயங்களை நடத்த போகுது. கடைசியாக இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சூட்சமான பரிகாரத்தை நான் சொல்ல போறேன். அது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆறு சுமங்கலி பெண்களுக்கு, ஆறு சுமங்கலி பெண்கள் தேர்ந்தெடுக்கணும். இல்லைன்னா நீங்க கோயிலில் கூட போயிட்டு பார்த்துக்கலாம். வயதில் முதிர்ந்தவங்களா இருக்கணும், கண்டிப்பா ஒரு அபவ் ஒரு ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்களா இருக்கணும், வாழ்ந்தவங்க, நல்லா வாழ்ந்தவங்களா இருக்கணும், வாழ்ந்து கொண்டிருப்பவங்களா இருக்கணும். அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு அவருடைய ஆசீர்வாதம் வாங்கி அவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து ஆஹ் உங்களால் வசதி வாய்ப்பு ஏற்ற மாதிரி ஆடையை தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சியால் ஏற்படக்கூடிய கெடுபலங்கள் குறையும். அவங்களை ஆசீர்வாதம் பண்ணாலே போதும், கண்டிப்பாக நடக்கும். அப்போ எட்டு சுமங்கலி பெண்கள், சனி பகவானுக்கு எட்டுன்னு சொல்லப்படுது, அதனால எட்டு அஷ்டலட்சுமின்னு கூட சொல்லலாம். எட்டு சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் அடிக்கடி பண்ணிட்டு வரலாம். ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் டக்குன்னு இது மாதிரி போய் பண்ணிட்டு வந்துடலாம். அது ஒரு வெள்ளிக்கிழமையா இருக்கும். ஏன்னா உங்க ராசியே சுக்கிரன், வெள்ளிக்கிழமை தான் சுமங்கலிக்கு ஏற்ற நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இது சூட்சமான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இது கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும்போது இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அவர்களை வர வச்சு வீட்டில் ஒரு சாப்பாடு போடலாம், இல்லை அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு கூட உணவு இந்த மாதிரி பாக்கெட் மாதிரி பண்ணி கூட கொடுக்கலாம். சாப்பாடும் தண்ணி கொடுத்து இந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக சொல்லுவாங்க. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நன்மை தான் செய் செய்யும்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.